கூலி தொழில்கள் செய்கிறார்கள் தான் கூட இருக்கிறாங்க. பொதுவாக வெளியில வேலை செய்கிறார்கள் தான் கூட இருக்கிறாங்க. இப்போ அவங்க இந்த பாதைகள் மூடப்பட்டதால, அடுத்தது எந்த நேரம் மழை பெஞ்சு கொண்டிருக்கிறதால அவங்களோட தொழில்களை தொடர்ந்து செய்ய முடியாத நிலைமை இருக்கு. இப்போ இந்த இந்த அனர்த்தத்தால எங்களுக்கு மிக முக்கியமா பாதிக்கப்பட்டது எங்களோட பாதைகள். இப்போ தெல்தோட்டைக்கு சாமா வாரது வந்து பொதுவாக பெருநகரம் கண்டி, கம்பளை இந்த மாதிரி இடங்கள்ல தான் சாமான் வரும். இப்போ சரியா சாமானால பெரிய லொரிகள்ல வந்து தெல்தோட்டைக்கு வரையலாம். இப்போ இன்றைக்கு வர காட்டியும் கேஸ் வந்து தெல்தோட்டையில குறவா தான், கேஸ் வந்து இன்னும் வரல. பெட்ரோலும் ரெண்டு நாளைக்கு முன்னுக்கு தான் பெட்ரோலே வந்துச்சு. இப்போ
என்ன மாதிரி
வருகின்றது. அவர்கள் வந்தால் தெல்தொட்டையோடு அதனை நிறுத்திக் கொள்கின்றார்கள்.
அந்த உள்பிரதேசங்கள் போவது குறைவு
அந்த உட்பிரதேசங்களுக்கு செல்வதில்லை. இப்ப நான் வேலை செய்யற ரெண்டு ஏரியா இருக்குது. ஒன்று தெல்தோட்டைக்கு அங்கிட்டு உள்ள ஒரு பகுதி ஒன்று இருக்குது. அதே மாதிரி தெல்தொட்டையிலிருந்து ஐந்து மீட்டர் கிலோமீட்டருக்கு அங்கிட்டு உள்ள முஸ்லீம் கிராமம் ஒன்று இருக்குது, வனாப்புவ. அந்த கிராமத்துக்கு உண்மையிலே எவ்விதமான உதவி இதுவரை கிடைக்கப்பெறவில்லை.
இது இதால் நேரடியாக பாதிக்கப்பட்டவர்கள் கிட்டத்தட்ட பத்தொன்பது மத்தியஸ்தான நிலையங்கள்ல தங்க வைக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்குரிய உதவிகள் வந்து அரசாங்கம் மூலமா, அடுத்த தொண்டு நிறுவனங்கள் மூலமா அவங்களுக்கு நேரடியாக கிடைக்குது.
மூலமாக கொடுக்கப்படும்
ஆனா பெரும்பாலான மனிதர்கள் வந்து இப்ப நான் சொல்ற மாதிரி அன்ற அன்றைக்கு அன்றைக்கு வேலை செஞ்சுட்டு வாழ்ற மனிதர்களுக்கு வந்து அடுத்தது கண்டி, கம்பளை போன்ற நகரங்களுக்கு போயிட்டு தொழில் செய்ய இயலுமான ஆட்களுக்கு வந்து இந்த இந்த சுச்சுவேஷனால நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. மீடியா ஊடாக உங்கள் நண்பன் நான் சோசர். உங்களுக்கு தெரியும், ஒரு நீண்ட தினங்களாக அனர்த்த பணிகளுக்கான நிவாரணப் பணிகள் பல்வேறுபட்ட பிரதேசங்களுக்கு எல்லா பிரதேசங்களிலிருந்து விநியோகிக்கப்பட்டு கொண்டு இருப்பதை எங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதில் மிக முக்கியமாக கண்டி பிரதேசங்கள் பாதிக்கப்பட்ட மிக பெரும்பாலான பாதிக்கப்பட்ட பகுதிகளாக கம்பளை, கெலியோய் நகர் நகர்ப்புறங்கள் இருந்தாலும் அதில் ஒரு முக்கியமான ஒரு பகுதியாக Deltota பிரதேசம் மிகவும் கடுமையான முறையில் பாதிக்கப்பட்டு அங்கு உணவு உணவுப் பொருட்கள், கடைகளுக்கு தேவையான பொருட்கள், அங்கு பெட்ரோல் பெட்ரோல் டீசல் இந்த மாதிரி மண்ணெண்ணெய் இவ்வாறான அத்தியாவசிய பொருட்கள் போக விநியோகிக்கப்படாமல் பல்வேறு சிரமங்களை அங்கு இருக்கக்கூடிய மக்கள் எதிர்நோக்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் அக்குரணையிலிருந்து நாங்களும் எங்கள் எங்களோ எங்களோடு தொடர்பு கொண்ட சில முக்கியமானவர்கள் மூலமாக தொடர்பு கொண்டு இங்கு நாங்கள் உணவுப் பொருட்கள் விநியோகிப்பதற்காக இந்த இடத்துக்கு விஜயம் செய்து நாங்கள் கையெழுத்திருக்கின்றோம். எங்களால் என்ற உதவிகளை நாங்கள் செய்திருக்கின்றோம். அதற்கு மிக முக்கியமாக ஒத்துழைப்பு வழங்கிய எங்களுடைய அக்குரணை வாழ் அக்குரணையிலிருந்து எத்தனையோ கனவந்தர் உதவி செய்தார்கள். அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு இந்த கள நிலவரத்தில் இப்போதைய நிலைமை Deltota பிரதேசத்தில் என்ன மாதிரியான நிலவரம் இருந்து கொண்டிருக்கின்றது இப்போதைக்கு?
இந்த Deltota பிரதேசத்தை பொறுத்தவரையில கண்டி மாவட்டத்துல உள்ளுக்கு, அதாவது தூர பிரதேசம் என்று தான் சொல்லலாம். கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் கண்டியிலேருந்து உள்ளுக்கு வந்து உள்ளுக்கு வர ஒரு ஏரியா. இப்போ எங்களுக்கு பெரிய நகரம்னு சொல்லி இருக்கிறது வந்து கண்டி. பொதுவாக எங்களோட ஹாஸ்பிட்டல் வசதி இருந்தாலும் சரி, வேற பொதுவாக எங்களோட பெரிய தேவைகளுக்கெல்லாம் நான் கண்டியை நாட வேண்டியதான் இருக்குது. இருந்தாலும் இந்த இந்த அனர்த்தத்தால எங்களுக்கு மிக முக்கியமா பாதிக்கப்பட்டது எங்களோட பாதைகள். பொதுவாக இங்க தெல்தோட்டையில வாழ்ற மனிதர்கள் நிறைய பேர் வந்து கண்டியை மையமாக வைத்து கண்டி கம்பளையில தொழில் செய்கிறார்கள்.
அங்கதான் தொழில் செய்யறாங்க போய்.
அதோடு இந்த அன்றாட கூலி தொழில்கள் செய்கிறார்கள் தான் கூட இருக்கிறாங்க. பொதுவாக வெளியில வேலை செய்கிறார்கள் தான் கூட இருக்கிறாங்க. இப்போ அவங்க இந்த பாதைகள் மூடப்பட்டதால, அடுத்தது இந்த நேரம் மழை பெஞ்சு கொண்டிருக்கிறதால அவங்களோட தொழில்களை தொடர்ந்து செய்ய முடியாத நிலைமை இது. இப்போ என்ன அனர்த்தம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிழமைக்கு மேல போகுது. இருந்தாலும் இதுவரை காட்டியும் DELTOTA கண்டி DELTOTA பாதை இதுவரை காட்டியும் இன்னும் சீர் செய்யப்படாம தான் இல்லை.
சீர் செய்யப்படாமன்னு சொன்னா இப்ப இதுக்கு வந்து அந்த ஹெவி வெஹிக்கிள் எதுவும் வரையாத சூழ்நிலை இருக்குது.
ஹெவி வெஹிக்கிள் வரையில நேற்று நான் நினைக்கிறேன் ஒரு பஸ் ஓடுறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க. இது கொடுத்துட்டும் ஒரு பஸ் ஓடுறதோட நிப்பாட்டிட்டாங்க. என்ன கேட்டால் இப்போ கால காலநிலையில எங்களுக்கு திரும்ப ஒரு மாற்றம் வந்துக்குது. பன்னெண்டாம் தேதி வரை காட்டியும் அவதானமாக இருக்கிற சொன்ன சுட்டி இப்போ பஸ் எதுவும்
சரி, இப்படியான பிரச்சனைகள் மெயினா இருக்கிறதுனால மக்களுக்கு என்னென்ன விஷயங்கள் அவங்க பிரச்சனை சாப்பாட்டு விஷயத்துல உணவுப் பொருட்கள் வாங்குறதுல எப்படி சிக்கல் அளிக்கிறாங்க?
ஓ இப்படி முக்கியமா ரெண்டு பிரச்சனைகளை நாங்கள் அடையாளம் கொண்டு முன்னுண்டா இப்போ தெல்தோட்டைக்கு சாமா வாரது வந்து பொதுவாக பெருநகரம் கண்டி கம்பளை இந்த மாதிரி இடங்கள்ல தான் சாமான் வரும். இப்போ சரியா சாமானால பெரிய லொரிகள்ல வந்து தெல்தோட்டைக்கு வரையல. இப்போ இன்றைக்கு வர காட்டியும் கேஸ் வந்து தெல்தோட்டையில குறவா தான், கேஸ் வந்து இன்னும் வரல. பெட்ரோலும் ரெண்டு நாளைக்கு முன்னுக்கு தான் பெட்ரோலே வந்துச்சு. இப்போ பெரிய எங்களுக்கு இந்த DELTOTA வாழ் இந்த இதுல இருக்கிற கிட்டத்தட்ட இருபத்தொன்பது வசமையில் உள்ள ஆட்களுக்கு ஆஹ் இந்த DELTOTA தான் பெரிய நகரம். இப்போ அவங்களுக்குரிய தேவைகளை பூர்த்தி செய்கின்ற சாமானை வந்து கண்டியில இருந்து கம்பளையில இருந்து தான் வர வேண்டியது.
ஆஹ்
அதுல வரணும் பெரிய லொரிகள் அப்படித்தான் வரணும். இப்போ அந்த லொரிகள் தெல்தோட்டைக்கு வர இல்லாத சுச்சுவேஷனால இங்க ஒரு சாமானுக்கு ஒரு டிமாண்ட் ஒன்று இருக்குது. இப்போ கடைகள் எல்லாம் இப்போ வெங்காயம் எல்லாம் பழைய விலையை விட கூட, சரியா, மற்ற கூட.
ஆஹ் மத்த இடங்களை விட கூட
அதே நேரம் வந்து ஆஹ் இங்க வெளியில தொழில் நிமித்தம் போற ஆட்களுக்கு வந்து வெளியில போயிட்டு கொள்ள இல்லாத நிலைமை இது. அப்ப இங்க இங்க சாமான் அதால இவங்க இவங்களுக்கு தொழில்னால எல்லா சிக்கலுமே இது.
தொழில் குழப்பத்தினால எல்லா சிக்கலுமே வந்துடுது இல்லையா?
இப்போ அவங்களுக்கு பொதுவா இங்க இப்ப இது இதால நேரடியா பாதிக்கப்பட்டவர்கள் கிட்டத்தட்ட பத்தொன்பது மத்தியஸ்தான நிலையங்கள்ல தங்க வைக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்குரிய உதவிகள் வந்து அரசாங்கம் மூலமா, அடுத்த தொண்டு நிறுவனங்கள் மூலமா அவங்களுக்கு நேரடியாக கிடைக்குது.
மூலமா கொடுக்கப்படும்
ஆனா பெரும்பாலான மனிதர்கள் வந்து இப்ப நான் சொல்ற மாதிரி அன்ற அன்றைக்கு அன்றைக்கு வேலை செஞ்சுட்டு வாழ்ற மனிதர்களுக்கு வந்து அடுத்தது கண்டி கம்பளை போன்ற நகரங்களுக்கு போயிட்டு தொழில் செய்ய இயலுமான ஆட்களுக்கு வந்து இந்த இந்த சுச்சுவேஷனால நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
ஆகவே இங்கு உள்ள பிரதேசங்களில் வந்து தெல்தோட்டையிலிருந்தும் சுமார் ஐந்து கிலோமீட்டருக்கு அங்கிட்டு பல முஸ்லிம் கிராமங்கள் இருக்கின்றது. அந்த கிராமங்களுக்கு எவ்விதமான உதவிகளும் போகக்கூடிய சூழ்நிலை இல்லை. ஏன்னு கேட்டால் பாதிக்கப்பட்ட DELTOTA நகரத்தோடு அந்த விடயங்கள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றது. நாம் இந்த இங்கிருந்து ஐந்து கிலோமீட்டர் அங்கிட்டு போற நேரம் ஆஹ் வெட்டிகை பொத்தா, வனஹாப்புவ, பள்ளிகம போன்ற பல முஸ்லிம் கிராமங்கள் இருக்கின்றது. அந்த கிராமங்களில் உள்ளவர்களுக்கு தொழில் வாய்ப்பு இல்லாதால நேரடியான அந்த விளைவு இல்லாவிட்டாலும் கூட மறைமுகமான ஒரு வகையில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான உணர்வு பொருட்கள் அரசாங்கத்தில் கொடுப்பதாக இதுவரையும் தீர்மானம் இல்லை. அரசாங்கத்தினால் தற்பொழுது அதாவது பாதிக்கப்பட்ட இடங்களை துப்புரவு செய்வதற்கான துப்புரவு செய்வதற்கான அந்த உதவி பணம் வழங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள்.
மட்டும்தான் கொடுக்குறாங்க இல்லையா?
ஆகவே அவர்களுக்கான எந்த விதமான அந்த உலர் உணவுப் பொருட்கள் உதவி அது போன்றவை இதுவரை கிடைக்கவில்லை.
பொதுவாக இங்கு இப்போதைய நிலைப்படி இந்த நாலு நாட்களுக்குள் எல்லா பகுதிகளிலிருந்து எங்களுடைய இந்த மக்கள் மக்களோடு மக்களாக ஆதரவாக இருக்கக்கூடிய பிரதேசங்களிலிருந்து உணவுப் பொருட்கள் வருகின்றதா? என்ன மாதிரி
வருகின்றது. அவர்கள் வந்தால் தெல்தோட்டையோடு அதனை நிறுத்திக் கொள்கின்றார்கள்.
அந்த உள்பிரதேசங்கள் போவது
அந்த உட்பிரதேசங்களுக்கு செல்வதில்லை. இப்ப நான் வேலை செய்யற ரெண்டு ஏரியா இருக்குது. ஒன்று தெல்தோட்டைக்கு அங்கிட்டு உள்ள ஒரு பகுதி ஒன்று இருக்குது. அதே மாதிரி தெல்தோட்டையிலிருந்து ஐந்து மீட்டர் கிலோமீட்டருக்கு அங்கிட்டு உள்ள முஸ்லீம் கிராமம் ஒன்று இருக்குது, வனாப்புவ. அந்த கிராமத்துக்கு உண்மையிலே எவ்விதமான உதவி இதுவரை கிடைக்கப்பெறவில்லை. அதாவது சாதாரணமா எங்க எங்களால் முடிந்த அளவுல நாங்க அவங்களுக்கு ஏதாவது காரியாலயம் தரக்கூடிய உதவி பொருட்களை நாங்க வழங்கினாலும் அது முழுமையான முறையில் அதை வழங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது.
இப்ப இன்றைய தினம் நாங்கள் கொடுக்கின்ற பொருட்கள் அது எவ்வாறான பிரதேசங்கள் போகின்றது பொதுவாக?
இது முழுமையாக வந்து முஸ்லிம் பிரதேசங்களும் உள்ளடங்குகின்றது. அதே மாதிரி சிங்கள பிரதேசங்களும் உள்ளடங்குகின்றது. அதாவது பவுலான போன்ற பிரதேசங்கள் தனி சிங்கள கிராமங்கள், அதே மாதிரி மெனகைக்கில வனஹப்போ போன்ற கிராமங்கள் வந்து முஸ்லிம் கிராமங்கள். அவை பலதரப்பட்டவங்களுக்கு இந்த உதவி பொருட்கள் கிடைக்கின்றது. முடியாது. இன்றைக்கு தார பொருட்களை நாங்க கொடுக்குறோன்னா குறிப்பிட்ட சில குடும்பங்களுக்கு தான் கொடுக்க இயலும். ஆனா அவங்களுக்கு இன்னும் ரெண்டு மூணு நாள்ல போனா மறு அந்த பொருட்கள் நிறைவு பெறும். அதே மாதிரி அதே இந்த சொன்ன ஏற்கனவே சொன்னது மாதிரி பொருட்கள் விலையேற்றம் இருக்கின்றது. அதே மாதிரி இன்றைக்கு நான் நான் மற்ற இந்த கொட்டாசில வேலை செய்யற இதுல செட் ஒன்று இருக்குது. அந்த செட்டில் உள்ளவங்க குறிப்பிட்டாங்க வந்து டீசல் அடிக்கக்கூடிய அந்த பவுசர் வந்து அதாவது அதில் தண்ணீர் சென்றுள்ளதாகவும் இதற்கு இனி அந்த டேங்க்ல இருந்து பெட்ரோல் கொடுக்க முடியாது என்று
அதாவது அதாவது ரிப்பேர் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை
சூழ்நிலை இருக்கின்றது. அது எப்படியும் ஒரு பத்து நாள் பதினைந்து நாள் போகும் அந்த ரிப்பேர் செய்யறது.
செய்யறது இவ்வாறான பிரச்சனைகள் ஏராளம் பிரதேசங்கள் பல்வேறு பல்வேறுபட்ட பிரச்சனைகள் தொடர்ந்து தொடர்ந்து இருந்து கொண்டு இருக்கின்ற இந்த வேளையில் இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வீடியோ பார்க்கக்கூடிய எல்லா பிரதேசங்களில் இருக்கக்கூடிய நல்லுள்ளங்கள் இந்த மக்களை அணுகி அந்த மக்களுக்கான உதவிகளை செய்யுமாறு மிகவும் வினயமாக நாங்கள் கேட்டுக்கொள்வதோடு இன்னும் உங்க பள்ளிகளிலும் சரி தனிப்பட்ட முறையில் இதனை குழுக்களாக நீங்கள் சேர்ந்து ஏதாவது நிவாரணப் பொருட்கள் சேகரிப்பதாக இருந்தால் இந்த Deltota பிரதேசத்தில் மறந்துவிட வேண்டாம் என்று சொல்லிக்கொண்டு உங்கள் நண்பன் ஃபௌசர்.
அதே மாதிரி பிரச்சனைகள் இருக்கின்றன.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.